கத்திரிக்காய் ஒரு சத்தான காய்கறி, பல நன்மைகளை கொண்டுள்ளது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, செரிமானத்தை உதவுகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு எலும்புகளையும் வலுவாக்குகிறது. கத்திரிக்காயின் நன்மைகள். இதய ஆரோக்கியம். கத்திரிக்காயில் உள்ள நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கிறது. செரிமானம். அதிக நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை. குறைந்த கிளைசெமிக் குறியீடு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். சருமம். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்கவும் சூரிய ஒளியில் இருந்து சருமத்தை பாதுகாக்க கூட உதவுகிறது. எலும்புகள். மெக்னீசியம், மேங்கனீஸ், பொட்டாசியம் மற்றும் காப்பர் எலும்புகளை வலுவாக்க உதவுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி. கத்திரிக்காயில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. முடி. கத்திரிக்காய் முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. கத்திரிக்காயில் உள்ள சத்துக்கள்: புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, sodium, potassium, vitamin B6, manganese, vitamin E, C, B1, B2, carbohydrate, phosphorus.